புள்ள வீட்டுக்கு புதக்குழி. என் பிள்ளைய நான் உயிரோட பார்க்கல. சீல் பண்ணி தான் கொண்டாந்து புதைச்சாங்க. நான் வெறும் பெட்டியை மட்டும் தான் பார்த்தேன். அதனால இந்த இடத்த நான் விட மாட்டேன். எனக்கு புள்ள விட்டு புதக்குழி வேணும். நான் இதுல கல்லறை கட்டுவேன். அவ்வளோதான் எனக்கு இது அடையாளம். இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. என் புள்ளைக்கு அடையாளம் இது ஒன்று தான் இருக்குது. 19 வயசுல என் பிள்ளைய இழந்தேன் நான். இன்னைக்கு இருந்திருந்தா அவனும் போராடுவான். அந்த போராட்டத்துல மண்ணில கிடக்குறான்.
அதையும் நோண்டிட்டு இங்கே வந்துட்டாங்க.
இந்த நோண்ட விட மாட்டேன் நான்.
கல்ல கொஞ்சம் கல்ல கொஞ்சம்.
இருக்கோம். இதுக்கான காரணம் என்னன்னா, எங்கள் ஊரில் வந்து ஒரு தனியார் கட்டிடம் வருதுன்னு சொல்லி எங்களுக்கு சொந்தமான புதக்குழி, கிரவுண்டு, பிரதான பாதை இந்த இடத்தையெல்லாம் இல்லாமாக்க பார்க்குறாங்க. நாங்கள் வந்து இப்போ பாதைக்கு எங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தால் ஒரு 100 ரூபா 200 ரூபா கொடுத்து போயிடுவோம். இந்த ரோடெல்லாம் மூடப்பட்டு போணுச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு 500 600 ரூபா கொடுத்து போகிறதுக்கான சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டுரும். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து வருமானம் கிடையாது இந்த ஊரில். அது மட்டும் இல்லாமல் பரம்பரை பரம்பரையாக புதைச்ச புதக்குழி வந்து அங்கே வந்து கிடக்கு, அங்கே தான் இருக்குது. ஆனால் அந்த புதக்குழியில் வந்து அந்த புதக்குழியே அபகரிக்க பார்க்குறாங்க. அங்கே இருக்க மரங்களை எல்லாம் வெட்டி அந்த புதக்குழியில் போட்டனால அந்த புதக்குழிகள்லாம் சிதைவடைஞ்சு போயிட்டு கிடக்கு அந்த புதக்குழியெல்லாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இருக்க இப்போ அந்த இடத்த எடுக்க போனாங்கன்னா அங்கே 1000 பேருக்கு மேலே அங்கே வந்து புணங்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்கு. இப்போ அதெல்லாம் தோண்டி எடுக்கிற நிலைமை தான் வரும். எனவே எங்களுக்கு வந்து அந்த இடத்தையெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிரவுண்ட் இருக்குது. இங்கே சிங்கள ஸ்கூலாக இருக்கட்டும், தமிழ் ஸ்கூலாக இருக்கட்டும், மற்ற இந்த பூண்டுலோயாவை சுற்றி இருக்க அவ்வளோ இளைஞர் யுவதிகளும் அந்த கிரவுண்டை தான் பயன்படுத்துகிறாங்க. காலகாலமாக பயன்படுத்திக்கிட்டு வரோம். அந்த கிரவுண்டையும் அபகரித்து தான் அந்த தனியார் கட்டடம் வரும்னு சொல்கிறாங்க. எனவே எங்களுக்கு அந்த கட்டடம் எங்களுக்கு தனியார் கட்டடமாக இருந்தால் அந்த இடத்துல அமைக்க வேணாம். ஏன்னா எங்கள் ஊர் வந்து எங்களுக்கு முக்கியம். இது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து கடை தொகுதி கட்டியிருக்காங்க, 7 கடைகள் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பசங்களும் கொழும்புல போயிட்டு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு கடை இல்லை, இங்கே ஒரு கடை கூட கொடுக்கல. எனவே இங்கே இருக்க கடை அவ்வளமும் எங்கள் ஊர் மக்களுக்கே கொடுக்கணும். இங்கே இருக்க இளைஞர் யுவதிகளுக்கு இந்த கடையை எழுதி கொடுக்கணும். வீடு இல்லாமல் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கடை இல்லாட்டியும் பரவாயில்ல.